பக்க விளைவுகள் ஏதும் இன்றி உங்கள் கூந்தலை பளபளப்பாகவும் கருமையாகவும் மாற்றும் ஹம்பு ஒன்றினை வீட்டிலேயே தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். சின்ன வெங்காயம் 4, ஆளி விதை 2 ஸ்பூன், கற்றாழை தண்டு 1. முதலில் எடுத்துக்கொண்ட வெங்காயம், ஆளி விதைகளை ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணீருடன் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். பின் இதில் இருக்கும் சாற்றை மட்டும் வடிக்கட்டி தனி ஒரு கோப்பைக்கு மாற்றவும். இதனிடையே எடுத்துக்கொண்ட கற்றாழை தண்டில் இருந்து ஜெல்லை பிரித்து எடுத்து தனி ஒரு கோப்பைக்கு மாற்றி கட்டிகள் இல்லாமல் நன்கு கரைத்துக் கொள்ளவும். பின் இதனுடன் முன்னதாக புழிந்து வைத்த ஆளி விதை, வெங்காய சாற்றை சேர்த்து கலந்துவிட கூந்தல் ஆரோக்கியம் காக்கும் shampoo ரெடி. தயாராக உள்ள இந்த ஷேம்புவை வழக்கமான முறையில் கூந்தலுக்கு அப்ளை செய்து 3 முதல் 5 வரை நிமிடங்கள் வரை நன்கு மசாஜ் செய்மு. பின் தலைக்கு குளித்துவிடவும். உச்சந்தலையில் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்து தலைமுடி வேர்க்கால்களை வலுப்படுத்தும் இந்த ஷேம்புவின் பயன்பாடு ஆனது கூந்தல் உதிர்வு பிரச்சனைகளை தடுக்கும். ஆன்டி பாக்டீரியல் பண்பு கொண்ட வெங்காயம், ஆளி விதை பயன்படுத்தி தயார் செய்யப்படும் இந்த ஷேம்புவின் பயன்பாடு ஆனது பொடுகு பிரச்சனையில் இருந்து தீர்வு காண உதவியாக இருக்கும். கற்றாழை, ஆளி விதை கலவையில் உண்டாகும் இந்த ஷேம்புவின் பயன்பாடு ஆனது கூந்தலுக்கு தேவையான ஈரப்பதத்தை அளித்து பொலிவான, பளபளப்பான கூந்தல் பெற உதவியாக உள்ளது.